அரே சாமி, என்ன பெத்த மக்கா, நம்ம நம்ம ஊர்ல தான் நாடகத்தை அப்படி ரசிக்கிற கூட்டம் சாமி.
அம்மா நல்ல கூட்டம்.
அப்பா என்ன அறிவு பேர்கள் சாமி. நாடகக்காரங்களுக்கு சோறு போட்டாங்க பாருங்க, தலவால இலை போட்டு ஆறு வகை கூட்டு வச்சு சீரக சம்பா அரிசியில அப்படி அப்படியே புழு புழுவா சோறு.
ஆஹா.
ஐயோ சாமியா, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி. ஏ கும்பர கும்பா,
ஏ கும்பர கும்பா, ஏ கும்பர கும்பா.
மலை பறவை போவனா மனக்கேது நீ சொல்லு, நானே நீ சொல்லாதே சாமி. கோமணத்துக்கு கோபம் வந்து சுருங்கிக்கும்.
புரியுது.
அது எந்த குப்பிய பொண்ணு கேட்டு போனேன், அவ இவன் சட்டையா போட மாட்டேங்கிறான், பல்லு கருகி இருக்குன்னு சொல்லிட்டு என்னைய கல்யாணம் பண்ணிக்க மறுத்துட்டான்.
சரி.
அப்புறம் குடிசைக்குள்ள படுத்துக்கிட்டு எந்த கோமணத்தை பார்த்தா பாருங்க, இவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டான்.
ஐயா எப்படி?
இவனுக்கு கோமணமே இவ்வளவு நெட்டு இருக்கு, கோமணத்துக்கு அவளை கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் ஆகுது சாமி.
ஐயோ
அன்னைக்கு துவைச்சா கோமணம். நல்லா இருக்கீங்களா? எனக்கு கோயில் பட்டிக்காரே நல்ல மனுஷன் பிறந்த ஊரை பாரு. கோயில் பட்டிக்கு வியாபாரத்துக்கு போயிருக்கு, களவழியா ஊக்க வாங்கிக்கிட்டு காசு கொடுக்காம கடைக்கு வந்து போயிட்டேன்.
கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்லியா?
கரண்ட் போய் தின்னுட்டு எங்க ஆயா சந்தினே எங்க போயிட்டான்னு கேட்டேன். அவன் சாயந்தரம் சாயந்தரம் குளிச்சுக்கிட்டு ஊர்லயே போறேன்.
ஊர்ல
நீங்க ஊர்லயே போறியா? உங்க சாமி சரி சரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கியோ நான் நரிக்குறவர்னு. நான் நரிக்குறவர் இல்லை சாமி. தமிழகத்தின் பண்பாட்டினை கடைபிடிக்கும் குறிஞ்சி நாட்டோட நெறி குறவே சாமி. குறிஞ்சி நாட்டோட நெறி குறவே சாமி. நமக்கு சாமி செல்வராசி சாமி, நமக்கு சைவம் தான் சாமி பிடிக்கும், அசைவம் பிடிக்காது சாமி.
கோழி சாப்பிட மாட்டேன், கோழி முட்டையை சாப்பிட மாட்டேன், ஆடு சாப்பிட மாட்டேன், ஆட்டு முட்டையை சாப்பிட மாட்டேன்.
ஆட்டுக்கு முட்டை இல்லப்பா.
கொட்டை தானோ வித்யாசாமி, அந்த கொட்டை கூட உங்க இலையில தான் விழுந்துருக்குது.
நான் எடுத்து இவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
சாமி, அப்பேற்பட்ட ஆலோலம் சோ ஆலோலம் சோன்னு இந்த வேதி நாராயணாவா கலையே உன் புலி கூடுதா? யார் சாமி அது? அந்த சத்தத்துக்கு சொந்தக்காரர் யாரு? பாத்தீங்க சாமி, யார் சாமி?
வாழ்க, நலமோடு வாழ்க, புகழோடு வாழ்க.
நீ இந்த ஏய் நீ அது ஏய் எந்திரியா முதல்ல.
இப்ப எந்திரிக்காது சாமி, எந்திரிக்காது.
இப்ப எந்திரிக்காத. நான் ஒண்ணு எந்திரிக்க சொன்னியா?
அந்த ஒண்ணு எந்திரிச்சு ஒரு மாசம் ஆகுது.
என்ன சொல்றீங்களோ முதல்ல காதுல வாங்கிக்க.
இது நான் எந்திரிச்சாத்தே அதுவே எந்திரிக்குது சாமி.
நீங்க எந்திரிச்சு வாங்கன்னு சொன்னேன். நாராயணா நாராயணா நாராயண வந்தா எந்திரிக்காத சொல்ல வெட்டி போறேன்.
நாராயண வந்து
நீ தானே எந்திரிச்ச சொன்ன.
நான் எந்திரிச்சா இதை எந்திரிக்குது. துப்பாரிய சாமி உள்ளது உள்ளே போ.
மனித ஜென்மம் தானே இருக்கு. என்ன சொல்றீங்க முதல்ல காதுல வாங்கிக்கிறியா?
என்ன சாமி சொல்லுது?
நீங்க எந்திரிச்சு வாங்க அப்படின்னு ஒன்னதான் எந்திரிக்க சொன்னேன் நானு.
நான் எந்திரிச்சா அதுக்கு கூடவே எந்திரிக்குது சாமி.
கடவுளே கடவுளே, கடவுளே வந்தா உன்னை எந்திரிக்க சொன்னேன், ஒன்ன எந்திரிக்க சொன்னேன், ஒன்ன சொல்ல உன்னை எந்திரிச்சு வர சொன்னேன் நானு.
கடவுள் வந்தாலும் அந்த ஒண்ணுதானே என்னைய தானே.
நீங்க எந்திரிச்சு வாங்க.
நான் எந்திரிச்சா தான் அந்த
ஏய் நீங்க ரெண்டு பேருமே எந்திரிச்சு வாங்க.
ரெண்டு பேரும் அதுக்கு என்ன காலா இருக்கு?
அப்ப நீ தானே எந்திரிக்கணும்.
நான் எந்திரிச்சா தான் அதுக்கு
எந்திரியா முதல்ல.
என்னைய கூப்பிடு.
உங்களை தான் கூப்பிடுறேன். அப்புறம் கூப்பிடாம என்ன இருக்கு? நல்லா இருக்கு, எந்திரிங்க.
சாமி சாமி
நல்லா இருக்க, நல்லா இருக்கு. நல்ல மோடு வாழ்க்கை, புகழோடு
சாமி, நான் எத்தனையோ பேர்த்த நான் அந்த பூ லோகத்தில பார்த்திருக்கேன் சாமி. சாமி, உங்களாத்த ஒருத்தர நான் அந்த பூ லோகத்திலே பார்க்கலே சாமி. சாமி சாமி கும்பிடுறேன்
நல்லா இருக்க. கும்பிடியா? ஏய் என்ன எந்திரியா, எந்திரியா.
சாமி.
எதையா கும்பிடுறது? இதான் உங்க ஊர்ல கும்பிடுறதா? நமஸ்காரத்துக்கு பேர் என்ன தெரியுமா? எத்தனை நமஸ்காரம் தெரியுமா? ஏகாங்க நமஸ்காரம், சுபாங்க நமஸ்காரம், பிரியா நமஸ்காரம், சாஸ்திர நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், ஐந்து வகை நமஸ்காரம். ஆனா இப்படி ஒரு நமஸ்காரமே கிடையாது.
எங்கள்ல இது குத்து நமஸ்காரம் சாமி.
குத்து நமஸ்காரம் ஒரு நமஸ்காரமே இல்லையா?
எங்கள்ல இந்த குத்து நமஸ்காரம் செய்ததுனாலதான் சாமி எங்களுக்கு ரெட்டை ரெட்டை பிள்ளையா பிறக்குது சாமி.
ஒவ்வொரு நமஸ்காரத்துக்கும் ஒவ்வொரு, அதாவது ஒவ்வொரு தெய்வத்தையும் வணங்கினா ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லி வணங்க வேண்டும். நீங்க யாரை வணங்குறீங்க?
நாங்க எம்பெருமையா முருகப்பெருமான்.
ஓம் சரவண பவா என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ஓதுறீங்க. அதானே காரணம், அதுக்குதான் நீங்க வந்திருக்கீங்க. அப்ப அதை சொல்லி வணங்க வேண்டியதானே? இப்ப நீங்க சொல்ற மந்திரம் அந்த மந்திரம் தானே? ஏன்னா முருகப்பெருமானை வணங்குகிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் சரவண என்று சொல்வீர்கள்.
அது இல்லை சார்,
அந்த காரணத்தை நீங்க சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப எந்த மந்திரம் சொல்லுவீங்க?
முருக பெருமான வணங்குறத பார்த்தா சாமி நாங்க அதை சொல்லுவோம். இந்த புத்த நமஸ்காரம் பண்றது நாங்க ரெண்டு பேரும் தான் சாமி செய்வோம்.
ரெண்டு பேருமா?
நானும் என் பொண்டாட்டியும் இந்த நமஸ்காரம் செய்வோம் சாமி.
நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நமஸ்காரம் செய்வீங்களா?
அப்பதான் சாமி எங்களுக்கு நல்லது நடக்கும் சாமி.
இருக்கலாம் மலை. ஏன்னா குடும்பத்துல வந்து கணவன் மனைவி இருவருமே வணங்கினால் நல்லது நடக்கும் என்பதற்கு எடுத்து கேட்டா நீங்க சொல்றீங்க.
நல்லா புரிஞ்சுக்கிட்டே சாமி. சாமி நீங்க நமஸ்காரம் பண்ணும்போது எத்தனை மந்திரம் சாமி?
ஓம் நமோ நாராயண சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து மந்திரம் சொல்லுவாங்க. நாராயணன் ஐந்து எழுத்து. இந்த நாராயணனை அனுதினமும் வணங்கினா நல்லது நடக்கும் அப்படிங்கிறக்காக. ஆமா,
நம்மளுக்கு இந்த குத்து நமஸ்காரத்துக்கு ஒத்த எழுத்து சாமி.
ஒரு எழுத்தா? ஒரு எழுத்துல உங்களுக்கு எந்த தெய்வத்தை வணங்குறீங்க நீங்க?
நாங்க இந்த நமஸ்காரத்துக்கு அந்த மந்திரம் தான் சார்.
இந்த நமஸ்காரத்துக்கு ஒரு எழுத்தை சொல்றீங்க.
ஆமா சார்.
என்ன எழுத்து? ஆமா, தமிழ் எழுத்துக்கள்ல ஆ என்ற எழுத்தை உயிரெழுத்து பன்னிரண்டு எழுத்துல ஆ என்ற முதல் எழுத்தை நீங்க சொல்றீங்க.
அப்புறம் இன்னொரு எழுத்து சாமி.
என்ன எழுத்து? அதுல மெய்யெழுத்துல இம்மி என்ற எழுத்தை சேர்க்கின்றீர்கள்.
ஆமா
மெய்யெழுத்து பதினெட்டு எழுத்துல அதுல ஒரு இம்மை என்ற எழுத்தை சேர்க்கிறீர்கள்.
ஆமா சார்.
உயிரும் மெய்யும் சேர்ந்தாதான் ஒரு மனிதனுக்கு உயிர் மெய் அப்படின்னு இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் சேர வேண்டும். உயிர் என்ற எழுத்திலே ஆ என்ற எழுத்து, மெய் என்ற எழுத்துல இம்மி என்ற எழுத்து ரெண்டையும் சேர்க்கிறீங்க.
ஆமா சார்.
எதுக்கு உயிர் கொடுக்குறீங்க பாத்தீங்களா? மெய்க்கு உயிர் கொடுக்குறீங்க நீங்க.
ஆமா சார்.
ரொம்ப சந்தோஷங்க. எப்படி சொல்லுங்க?
இந்த நமஸ்காரத்தை செய்யாததுக்கு முன்னாலே சாமி சாயந்தரம் ஆறு மணிக்கு எங்க குட்டி குளிச்சிருவான்.
சரி,
குளிச்சுட்டு எட்டு மணிக்கு மேல குளிக்க பிள்ளைய மலக்க படுத்துக்குவான். படுத்துக்கிட்டு நான் வெளியிலே நிற்பேன்.
தவறா சொல்றீங்க. தவறு பண்ணக்கூடாது. எந்த மந்திரத்தை சொல்றப்போ யாருமே மல்லாக்க படுக்க மாட்டாங்க, குப்புற படுக்கணும். அதுக்கு பேர் தான் சாஸ்தா நமஸ்காரம். தெய்வத்தை வணங்கிவிட்டு கலீஜன் வரும்பொழுது கொடிமரத்தின் அருகிலே வந்து கொடிமரத்துக்கு முன்னால இருந்து அப்படியே குப்புறப்படுத்து கைகள் இரண்டை நீட்டி கால்கள் இரண்டை நீட்டி உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களும் மண்ணிலே பட வேண்டும். அதற்கு பேர் தான் சாஸ்தாங்க நமஸ்காரம். அது மல்லாக்கப்படுகிறது இல்லைங்க, தவறா சொல்றீங்க. குப்புறப்படுத்து வணங்க.
அது சாஷ்டாங்க நமஸ்காரம் சாமி. இது எங்கெல்லாம் எங்க இஷ்ட நமஸ்காரம் சாமி.